நடிகர் விஜயோட தளபதி வெற்றி கழகம் கட்சி ஆரம்பித்த உடனே அவர் அறிக்கை வெளியிட்டிருந்தார். அதில் மதச்சார்பற்ற ஒரு சார்பு தான் நம்முடைய நிலைப்பாடு அப்படிங்கிற ஒரு வரியை மென்ஷன் பண்ணியிருந்தார். ஆனாலும் கூட நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, அப்படிலாம் கிடையாதுங்க, vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா bjpயோட பி டீமு. இன்னும் சொல்லப்போனால் அவருடைய அந்த பழைய லெட்டர் பேட்லாம் வந்து ஜோசப் விஜய்னு போட்டிருப்பாரு. ஆனால் இப்போ பாருங்க, ஜோசப்பை தூக்கிட்டு வெறும் விஜய்னு மட்டும் போட்டிருக்காரு. அது மட்டும் கிடையாது, அந்த ஃபோட்டோலையும் பாருங்க, நெத்தியில் அந்த காவி கலர் பொட்டு, இன்னும் சொல்லப்போனால் குங்குமம் வச்சிருக்காரு. ஸோ இதனால் வந்து சிம்பாலிக்காக அவரே சொல்கிறாரு, நான் வந்து bjpயோட பி டீமு, bjpயோட ஆதரவாளர் அப்படின்னு. இன்னொரு பக்கம் வந்து அவருடைய முழு நிலைப்பாடும் திமுகவை எதிர்ப்பது, திமுகவை அழிப்பது அப்படிங்கும் போதே உங்களுக்கு தெரியலையா, அவர் வந்து திமுகவின் எதிரியான bjpக்கு சொந்தமான ஆள் என்று அப்படிலாம் வந்து நிறைய பேர் சொன்னாங்க. ஆனாலும் கூட vijay தொண்டர்கள் மட்டும்தான் வந்து அப்பெல்லாம் கிடையாதுங்க, எங்களுக்கு வந்து மக்கள் நலனுக்கு தீங்கு விளைவிக்கிற எந்த கட்சியாக இருந்தாலும் நாங்கள் அவங்களுக்கு எதிரி தான், எங்களுக்கு அவங்க எதிரி தான் அப்படிலாம் சொன்னாங்க. ஆனால் யாருமே நம்பலை. சரி பார்ப்போம், vijay அவர்கள் ஏன் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து அதுதான் என் இலக்கு, அங்கே மட்டும்தான் நான் வந்து போட்டிடுவேன்னு சொன்னவர் நாடாளுமன்ற தேர்தலுக்கு போட்டி இல்லைன்னாரு. சரி போட்டி இல்லை பரவாயில்ல, உங்கள் நிலைப்பாடு என்ன, உங்கள் ஆதரவு யாருக்கு அப்படிங்கிறத நீங்கள் சொல்லணுமா இல்லையா, இல்லை உங்கள் எதிரி யாரு அப்படிங்கிறத சொல்லுமா இல்லையா? ரெண்டையுமே சொல்ல அப்போவே தெரியுது இவர் வந்து bjpக்கு ஒன்றா பயப்படுறாரு அல்லது bjpயோட ஆதரவாளர் அப்படிங்கிற கருத்தும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து தவெக தொண்டர்களை தாக்கி கொண்டே இருந்தது. இதற்கு அவங்க தரப்புலேருந்து மௌனத்தையே பரிசு அளிச்சாங்க. ஆனால் இப்போ vijay அவர்கள் நான் bjpயோட பி டீமும் கிடையாது, ஏ டீமும் கிடையாது, நான் என்றைக்குமே மக்களோட டீமு அப்படின்னு ஒரு விஷயத்தை ஆணித்தரமாக நிரூபிச்சிருக்காரு. எப்படின்னா, இப்போ நமக்கே தெரியும், நம்ம மோடிஜி அவர்கள் கொண்டு வந்திருக்காரு இந்த C A A சட்டம். அதாவது இந்த C A A சட்டம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே கொண்டு வந்து ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்திச்சு. ஸோ அப்போது இங்கே இருக்க இந்துக்கள் மட்டும்தான் இந்தியாவா, இந்தியா வந்து வெறும் இந்துக்கள் நாடாக மட்டுமே போகக்கூடிய ஒரு அபாயகரமான சூழலை தான் இந்த bjp கட்சியினர் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய வெளிப்பாடு தான் இந்திய குடியுரிமை திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது C A A அப்படிங்கிற விஷயம். ஸோ இதற்கு பார்த்தீங்கன்னா அப்போவே கடுமையான எதிர்ப்புலாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த அப்படியே சூடு கொஞ்சம் அப்படியே ஆரம்பமாக இருந்துச்சு. அந்த bjpயும் பார்த்தீங்கன்னா அதை அப்படியே சைலண்ட் ஆகிட்டாங்க. இப்போ பாருங்க, திடீர்னு பார்த்தா அந்த சட்டத்தையே அமுல்படுத்திட்டாங்க அப்படிங்கிற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒரு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இதில் நம்ம விஜயோட தமிழக வெற்றி கழகம் கட்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பை கொடுத்துருக்கு. அதுவும் vijay அவர்கள் தன்னுடைய அறிக்கையின் மூலமே அதை வந்து ரொம்ப தெளிவாக அறிவிச்சார். என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதாவது சமூக நல்லிணக்கத்துடன் நாட்டு மக்கள் அனைவரும் வாழும் சூழலில் பிளவுவாத அரசியலை முன்னிறுத்தி செயல்படுத்தப்படும் இந்திய குடியுரிமை திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது C A A போன்ற எந்த சட்டமும் ஏற்கத்தக்கது அல்ல.
கடைசியாக இன்னொன்று சொல்லியிருக்காரு பாருங்க, தமிழ்நாட்டில் இச்சட்டத்தை நடைமுறைப்படுத்த மாட்டோம் என்று ஆட்சியாளர்கள் உறுதி அளிக்க வேண்டும், அன்புடன் vijay அப்படின்னு போட்டாரு. அதாவது அந்த சட்டம் வந்து நிச்சயமா வந்து ஏற்புடையது இல்லை அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் இருக்கிற ஆட்சியாளர்கள் யாரை சொல்றாரு? திமுகவை சொல்றாரு. இப்போ ஆண்டுட்டு இருக்க திமுகவை தான் சொல்றாரு. திமுக மட்டும் இல்லை, முன்ன ஆண்ட அதிமுக, இது வரைக்கும் தமிழ்நாட்டை ஆண்ட எல்லா கட்சிகளையும் பொதுவாக ஆட்சியாளர்னு சொல்லி நீங்க இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்த விடக்கூடாது அப்படிங்கிறத நீங்க தெளிவாக சொல்லணும், அதுவும் மக்களுக்கு உறுதி அளிக்கணும் அப்படிங்கிறத வந்து vijay அவர்கள் வந்து தெளிவாக சொல்லிட்டாரு. ஸோ இதன் மூலம் ஒரே கல்ல ரெண்டு மாங்கா, ஒன்றா bjpயோட சட்டத்தை வந்து கொண்டு வரக்கூடாதுன்னு bjpக்கு எதிரான ஒரு ஸ்டாண்டையும் அவர் வந்து எடுத்துட்டாரு. இன்னொரு பக்கம் சும்மா வந்து வெளியே bjpயை எதுக்காக நடிக்கிறது, அப்புறம் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா ரொம்ப பரஸ்பரம் நட்பு பாராட்டுறது, இந்த வேலையெல்லாம் ஆகவே ஆகாது. நீங்கள் மக்களுக்கு உண்மையாக இருக்கணும். உண்மையாலுமே நீங்கள் bjp எதிர்த்தா இந்த bjp கொண்டு வந்துள்ள இந்திய குடியுரிமை திருத்த சட்டம் C A A இதை தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்த மாட்டோம் அப்படிங்கிற உறுதியை நீங்கள் கொடுங்கன்னு திமுகவுக்கும் ஒரு செக் வச்சிட்டாரு. ஸோ இதன் மூலம் அவர் ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் bjpயும் கிடையாது, திமுகவும் கிடையாது, நான் என்றைக்குமே மக்களோட தான் அப்படிங்கிறத திரும்ப திரும்ப vijay அவர்கள் வந்து ப்ரூவ் பண்ணிட்டாரு. இப்போ இந்த தடவை ஆணித்தரமாக இதை நிரூபிச்சிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ vijayயோட இந்த தைரியமான கருத்தை, அதுவும் மத்தியில் ஆள்ற bjp ஆகட்டும், இப்போ இங்கே மாநிலத்தில் ஆள்ற நம்ம திமுக ஆகட்டும், இந்த ரெண்டு பேருக்குமே ஒரே கல்லில் வந்து ஒரு மிகப்பெரிய அடியை கொடுத்துருக்காரு. ஸோ நிச்சயமாக இது வந்து vijayயோட அரசியலுக்கான நேர்மையின் சுவடு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ vijay அவர்கள் இந்த C A A-வை நேரடியாக எதிர்க்கிறாரு அப்படிங்கிறதே பெரிய விஷயம். ஏதோ நடிகர் ஆட்சி ஆரம்பிச்சிட்டாரு அப்படிலாம் நிறைய பேர் விமர்சனம் செஞ்சாங்க. ஆனால் vijayயோட ஒவ்வொரு அடியும் பார்த்தீங்கன்னா அது வந்து நான் ஒரு முதிர்ச்சியான அரசியல்வாதி தான்ப்பா அப்படிங்கிறதையும் காட்டுது அப்படிங்கிறத நம்ம மறுக்கவே கூடாது. ஸோ vijayயோட இந்த நிலைப்பாடு எப்படி இருக்குது, என்ன மாதிரியான ஒரு கருத்தை எதிர்விளைவை அவர் எதிர்கொள்ள போகிறார், ஸோ அவர் இப்போ இருக்கிற அதே ஸ்டாண்ட்லேயே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலகட்டத்திலும் இருப்பாரா இல்லையா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம்.